Welcome to TNPSC Master. So TNPSC Group 4 வந்து இன்றைக்கி நடந்திருக்குது. இப்போ இன்றைக்கி எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு வந்து பெரிய ஒரு அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எக்ஸாம் அந்த கொஷின் பேப்பரை பார்க்கும்போதே சில பேர் வந்து மனம் உடஞ்சிருப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து சரி ஓகே கொஷின் இப்படி வந்துருச்சு, நம்ம வந்து அட்டன் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பீங்க. ஏன்னா கொஷினுடைய லெவல் வந்து கொஞ்சம் டஃப், மாடரேட் டு டஃப் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து அவங்க படித்ததுலேருந்து ஸ்கூல் புத்தகத்துலேருந்து கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படிங்கிறது கம்மியாக கேட்டிருந்தாங்க, ரொம்ப குறைஞ்சிருந்துச்சு. முக்கியமாக தமிழ்லாம் வந்து இத்தனை வருஷம் டிஎன்பிஎஸ்சி வரலாற்றில் அந்த தமிழில் வந்து இலக்கணத்தை இவ்வளோ டஃப்பாக கேட்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து அதிகப்படியான டைம் வந்து திங்க் பண்ணி போடுற மாதிரி இருந்துச்சு. ஸோ தமிழ் அப்படிங்கிறதுக்கே அதிகப்படியான நேரத்தை உங்களுக்கு எடுத்திருக்கும். ஏன்னா நம்ம குறிக்கிறது சரியாக தப்பா அப்படிங்கிற ஒரு டைலாமாலேயே குறிக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும் தமிழை பொறுத்த வரைக்கும். மேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மாடரேட் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி மாடரேட் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாம் கிடையாது, எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் சரி மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 மேக்ஸ் வந்து 5 மேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் லென்த்தி ப்ராசஸ் இருக்கிற மாதிரி தான் மேக்ஸ் கொடுப்பாங்க. இந்த தடவையுமே உங்களுக்கு குரூப் 4ல் கொஞ்சம் அதிகமாக தான் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியாக குரூப் 1 நடந்தப்போ கூட இந்த அளவுக்கு மேக்ஸ் கொஞ்சம் டஃப்பாக கேட்டிருப்பாங்களா அப்படின்னா கிடையாது. ஏன்னா குரூப் 1ல் கூட உங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு மேக்ஸ் 2 மேக்ஸ் அப்படி தான் உங்களுக்கு வந்து லென்த்தி ப்ராசஸ் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் குரூப் 4ல் உங்களுக்கு வந்து அதை விட டஃப் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கிறாங்க. ஒரு 4 மேக்ஸ் கிட்ட நீங்கள் லென்த்தி ப்ராசஸ் பண்ணாதான், உதாரணத்துக்கு ஒரு கூட்டு வட்டி சம்மாக இருக்கட்டும், இல்லை ரீசனிங் சம்மாக இருக்கட்டும், இந்த மாதிரி ரீசனிங்லேயே கிட்டத்தட்ட ஒரு 2 சம்மு, அப்புறம் வட்டி கணக்கில் ஒரு 2 சம்முன்னு சொல்லிட்டு அதிகப்படியான நேரத்தை எடுக்கிற மாதிரி தான் உங்களுக்கு இருந்துச்சு. ஆக்சுவலாக அது போட முடியாது அப்படின்னு கிடையாது, ஈஸியாக எல்லாரும் போட்ட முடியும். ஆனால் அதுக்கான நேரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிச்சு. ஸோ அதனாலேயே மேக்ஸில் கொஞ்சம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணவங்களால் ஜிகே வந்து சரியாக வாசிச்சிருக்க முடியாது. அப்படி இல்லாட்டி மேக்ஸ் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா, இல்லை தமிழ் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒன்று வந்து உங்களுக்கு அடி விழுந்திருக்கும். தமிழை நல்லா பொறுமையாக வாட்சி போட்டால் கூட இது சரியாக தப்பாங்கிற ஒரு டைலமோலையில் தான் நம்ம வெளியில் வருவோமே தவிர முழுமையாக இது சரிதான் அப்படிங்கிற ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டு வர முடியாது. முதல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழில் 80 85ன்றது எல்லாருமே எடுத்துருவாங்க. ஆனால் இந்த தடவை 85 எடுக்கிறது, 85க்கு மேலே எடுக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப டஃப்புங்க. 85க்கு மேலே நீங்கள் எடுத்துட்டீங்க, ஒரு 85லேருந்து 90க்குள்ளே எடுத்துட்டீங்க அப்படின்னாலே ரொம்ப பெரிய விஷயம் அது. நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணிக்கலாம், உங்கள் மார்க் நீங்கள் தட்டிக்கலாம், சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த மார்க் எடுக்கிறது, அந்த கொஷின், அந்த 85லேருந்து 90 கொஷின் அடிக்கிறதுங்கிறதே வந்து நிறைய பேருக்கு சவாலாக இருந்திருக்கும். அவ்வளோ கொஷின் அடிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கடவுள் இல்லையோ இல்லாட்டி ஒரு அதிர்ஷ்டமோ ஒரு இயற்கையோ உங்களுக்கு கூட இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். ஏன்னா அந்தளவுக்கு நீங்கள் வந்து உழைச்சிருக்கீங்க, அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து கொஷின் கரெக்டாக அடிச்சிருக்குன்னு அர்த்தம். அதுக்கு கீழே எடுத்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா பேட் லக் அப்படின்னு சொல்லலாம். பட் கவர்மெண்ட் ஆன்சர் கீ வந்தால் தான் தெரியும். ஏன்னா நிறைய இலக்கணம் வந்து ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அவுட் ஆஃப் சிலபஸ் மாதிரி, ஸ்கூல் புக்கை தாண்டி அவுட் ஆஃப் சிலபஸ் மீன்ஸ் சிலபஸ்க்குள்ளே தான் கேட்டிருக்கிறாங்க. பட் ஆனால் எங்கேருந்து எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. இந்த கலைச்சொற்கள் அப்படின்லாம் நம்ம எவ்வளோதான் எங்கேருந்தோ படிச்சிருந்தா கூட அவங்க எதுலேருந்து கேட்டிருக்கிறாங்கன்றதை கண்டுபிடிக்கிறதே ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ஏன்னா அது நம்ம படிக்கும்போதே தெரிஞ்சிச்சு ரொம்ப ஒரு வேகான ஒரு சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கலைச்சொற்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்கச்சக்கமான கலைச்சொற்கள் கிட்டத்தட்ட 500 1000க்கு மேலே இருந்துச்சு. ஸ்கூல் புக்கில் மட்டும் கிடையாது. இன்னும் சில பேர் 2004 எடிஷன், 2005 எடிஷன்லாம் படிச்சிருந்துருப்பீங்க. ஓகேங்களா? அதுலேருந்து வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. அப்போ அவங்க வந்து இந்த சயின்டிஃபிக் வேர்ட்ஸ் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு மேகசின்லேருந்து எடுத்திருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தமிழ்நாடுடைய மேகசின்ஸு, அப்புறம் நியூஸ் பேப்பர்ஸு, இதுலேருந்து எடுத்திருக்க வாய்ப்புகள் இருக்குது இந்த கலைச்சொற்கள் அப்படிங்கிற டாப்பிக்லாம். ஸோ இதுலேருந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தமிழில் ஒரு 85 எடுக்கிறதே பெரிய விஷயம். அதே மாதிரி மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 20 எடுத்துட்டீங்க அப்படின்னாலே சூப்பர். 20லேருந்து ஒரு 22, 20க்கு மேலே எடுத்துட்டிங்கன்னா சூப்பர் தான். அது உங்களுக்கு ஒரு 18, 19 எடுத்தால் கூட ஓகே தான். ஏன்னா 4லேருந்து 5 மேக்ஸ் வந்து உங்களுக்கு டயத்தை அதிகமாக சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி ஜிகேவும் டிட்டோ. உங்களுக்கு வந்து குரூப் 1ல் வந்து அந்த கூற்று காரணம்லாம் எப்படி கேட்டிருந்தாங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு இதுலேயும் கேட்டிருந்தாங்க. ஒரு குரூப் 4ல் வந்து ஒரு குரூப் 1 தரத்துக்கு அந்த கொஷின் வந்து மாற்றிருக்கிறாங்க. இது நிறைய பேருக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியே வேணான்ற ஒரு மனநிலை கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். பட் அதெல்லாம் தவறு. இப்போ வந்து படிக்கிறவங்களோட எண்ணிக்கை எப்படி அதிகமாயிருச்சோ அதே மாதிரி தான் கொஷின் செட்டர்ஸோடைய லெவலும் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய உழைப்பை கூட்டி கூட்டி தான் என்ன பண்ண முடியும், நம்மளால் இந்த வேலை அப்படிங்கிறத வாங்க முடியும். ஸோ கால மாற்றத்துக்கு ஏற்ப நம்மளை நம்மளே தான் மாற்றிக்கணுமே தவிர கொஷின் இப்படி கேட்டுட்டாங்க கேட்டுட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்கிறதுனாலையோ இல்லை நம்ம வந்து படிக்கிறதை நிப்பாட்டுறதுனாலையோ எதுவும் நடக்க போகிறது கிடையாது. நம்ம மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய படிக்கக்கூடிய அந்த டெண்டன்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்திக்க வேண்டியிருக்குது. ஸ்கூல் புக் அப்படின்றது மாதிரி நம்ம இருந்துட்டு இருந்தோம். தமிழை பொறுத்த வரைக்கும் தமிழில் வந்து மேக்ஸிமம் ஸ்கூல் புக் கேட்டிருக்கிறாங்க. பட் இருந்தாலுமே சில இலக்கணம் அப்படிங்கிறத இலக்கணத்தை தாண்டி வெளியில் இலக்கணத்தை கொஞ்சம் வெளியில் கேட்டிருக்கிறாங்க. ஒரு 80% வந்து ஸ்கூல் புக்கில் தான் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் 20% என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் டஃப் வைக்கிற மாதிரி கேட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கிலேருந்து கேட்டிருக்கிறதுமே உங்களுக்கு எப்படி கேட்டிருக்கிறாங்கன்னா கொஞ்சம் டஃப் வைக்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்குது, தமிழுக்கும் சிரத்தை எடுக்க வேண்டியது இருக்குது. அதே மாதிரி ஜிகேயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கொஷினை முழுமையாக வாசித்து கொஞ்சம் நிதானமாக போட்டிருந்தோம்னா என்ன பண்ண முடியும், அதுலேயுமே ஒரு 45லேருந்து 50 கேள்வி அடிக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம் தான். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் இப்போதைக்கு கொஷினை நம்ம பார்த்து அனலைஸ் பண்ண விஷயங்கள். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறமா கவர்மெண்ட்டோடைய ஆன்சர் கீ வந்தால் தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? அதுலேருந்து தான் நமக்கு எவ்வளோ தூரம் நம்ம பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், நம்மளுடைய கட் ஆஃப் என்ன அப்படிங்கிறத அனலைஸ் பண்ண முடியும். இப்போதைக்கு வந்து இந்த கொஸ்டினுடைய லெவலை பொறுத்து நம்மளால் இவ்வளோ தான் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்னா இதுக்கான மேக்ஸ் என்ன ஆன்சர் கீ அப்படின்றத வந்து நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? நீங்கள் தோண்டு போயிடாதீங்க. ஏன்னா நம்ம அடுத்தடுத்து குரூப் 2 இருக்குது, கண்டிப்பாக வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக கட் ஆஃப் உங்களுக்கு கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? சரி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.